ப்ளஸ் டூ படித்து முடித்த ஒரு மாணவனோ மாணவியோ அவங்க ஃப்யூச்சருக்கு எந்த தொழிலுக்கு ஏற்ற மாதிரி எந்த படிப்பு படிக்கலாம் அப்படின்னு நம்ம எப்படி பார்த்து சொல்கிறது?
அது ப்ளஸ் டூ படித்த மாணவர் மாணவிகள் மேற்கொண்டு எந்த துறையை நோக்கி சென்றால் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலை காண முடியும், ஒரு சாதனையாளராக சாதனையாளராக மாற முடியும்? ரொம்ப அற்புதமான கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு அழகாக ஒரு தயாரித்து வச்சுருக்கிறோம், ஒரு டேபிள் மாதிரி தயாரித்து வச்சுட்டேன். எந்தெந்த கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்ததுன்னா அவங்க எந்தெந்த மாதிரி படிக்கலாம் அப்படிங்கிறத அதை உங்களுக்கு ஒரு சிறப்பு வகுப்பாகவும் நான் எடுத்து கொடுக்குறேன். இனிமேல் வரவங்க எல்லாமே அதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதனுடைய அடிப்படையில் இங்கே நிறைய மாணவர்களை இங்கிட்ட வந்தவங்களுக்கு நல்ல வ வழிமுறைகளை சொல்லி சேர்த்தியும் விட்டாச்சு. ரைட்டாக பாருங்கள். இப்போ உதாரணமாக சூரியன் சிறப்பாக இருக்குது அப்படின்னா மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள் சிறப்பு. சூரியன் சிறப்பாக இருக்கும்போது மருத்துவத்துறை மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள் அவருக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் அதனுடைய பாவத் தொடர்புகளெல்லாம் நீங்கள் விதி மதி இதெல்லாமே கவனிக்கணும். சந்திரன் சிறப்பாக இருக்குன்னா நீர்வழி சார்ந்த விஷயங்கள் அதையும் நீங்கள் பார்க்கணும். அடுத்து அதே சூரியனும் நல்லா இருந்து சந்திரனும் நல்லா இருக்குது அப்படின்னா, சந்திரன் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னா சைக்காலஜிஸ்ட் டாக்டர், மனநல மருத்துவர், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போகலாம். ஆனால் நீர்வழி கப்பல், சந்திரன்னா நீர்வழி கப்பல், அந்த துறை, பொதுப்பணித்துறை. இதே போல் அடுத்து செவ்வாய் அப்படின்னா நிலம் சார்ந்த கல்வி, நிலம் சார்ந்த கல்வி. அடுத்தது வந்து புதன். புதன்னா அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டர், அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டர், தகவல் தொடர்பு, தகவல் தொடர்பு இதெல்லாம் வந்து சாஃப்ட்வேரு, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் புதன். அதுக்கடுத்து குரு அப்படின்னா ஆசிரியர். குருனா ஆசிரியர், குரு நல்லா இருந்ததுன்னா ஆசிரியர், வங்கி பணியாளர், வங்கியில் பேங்க்கில் கஜானா பேங்க்கில் வேலை, அது சூப்பராக இருக்கும். நீதிபதி, நீதிபதி இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதே சுக்கிரன் நல்லா இருக்குன்னா வாகனம் சார்ந்த அழகுத்துறை, அழகுக்கலை சார்ந்த கல்வி, அழகுக்கலை சார்ந்த கல்வி, பியூட்டிஷியன், கலைத்துறை, ஃபேஷன் டிசைனிங், இதுக்குள்ளே எல்லாம் போகலாம். அதாவது படிப்பு தனித்தனியாக எத்தனை படிப்பு இருக்குங்கிறது எல்லாமே எழுதி வச்சுருக்கேன். அதை பற்றி உங்களுக்கு விவரமாக நான் ஒரு தனி கிளாஸ் எடுத்துடுறேன். அதுக்கடுத்து எடுத்திங்கன்னா சனி அப்படின்னா தொழிலாளர் நலத்துறை, லாயர், லாயர் வழக்கறிஞர். சனி நல்லா இருந்ததுன்னா லாயர், வழக்கறிஞர், தொழிலாளர் நலத்துறைகள் சார்ந்த கல்வி, தத்துவ ஞான படிப்புகள். அது ராகு நல்லா இருந்தது அப்படின்னா தாவரவியல், தாவரவியல் கல்வி. சனி நல்லா இருந்ததுன்னா இன்னும் நீங்கள் எடுத்துக்கலாம் நர்சிங் படிப்பு, சனி நர்சிங் கோர்ஸ். ராகுனா தாவரவியல் சம்மந்தமான விவசாயம் சார்ந்த. அடுத்தது பிசிக்ஸ், ராகுனா பிசிக்ஸ் போகலாம். கேது கெமிக்கல் சார்ந்த, வேதியியல்னு சொல்கிறாங்களா இல்லையா, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அடுத்தது கேது மெடிசன் கல்வி, மெடிசன் மருந்து தயாரிப்பு. அதாவது இது எல்லாத்துக்குள்ளேயுமே மருத்துவம் இருக்குது, மற்ற எல்லா கல்வியும் எல்லா கிரகத்துலேயுமே இருக்குது. அந்த கிரகத்தில் எந்த கிரகம் வலுத்திருக்குதோ அதனுடைய துறையை நோக்கி போகலாம். புரிஞ்சுக்க முடியுதா உங்களுக்கு?
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.